நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பரம் ஒன்றியம் தானேனந்து பஞ்சாயத்து பொக்கனந்து கிராமத்தில் இருக்கோம். இந்த பொக்கனந்து கிராமத்தில் மாபெரும் 58வது எருதுகட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற கொண்டிருக்கிறது. எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பலகா பிளக்ஸ் கட் அவுட் வச்சுருக்காங்க. அதிக மக்கள் வந்து கிட்டத்தட்ட இங்கே 35 கிராமங்கள் சேர்ந்து ஒன்று கூடி இந்த மாபெரும் எருதுகட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற கொண்டிருப்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து நிறைய மக்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த திருவிழா எவ்வளோ சிறப்பாக நடைபெறும் என்பதை இங்கே வந்திருக்கிற மக்கள்கிட்டையும் இந்த ஊர் முக்கியஸ்தர்கிட்டையும் சில பேர் நபர்கிட்டையும் தெரிந்து கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதற்கு அடுத்தபடியாக தாயின் மறுபிறவி நட்பு செல்லமைச்சர் குழு ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர்.
கயறு எங்கன்னு கேள்றேன். கயறு இல்லடா, ஒரு கயிறு.
மாடு பிடிபட்டு விட்டது. அடுத்தபடியாக சீலாங்குடி நாகராஜ், இந்த காலையில கொஞ்சம் தயவு வைத்துக்கங்க.
இந்த வித கோடாங்க பார்த்துங்க.
இந்த மாடு பிடிச்சிருக்கேன் வெளியே வா.
கொண்டு போ, வரத்தை கொண்டு போ, வரத்தை கொண்டு போனா மாடு ஓடும்.
அடுத்தபடியாக சாந்தகுமார் மாடு ரெடியா இருக்கா? கை தூக்கு. சாந்தகுமார் மாடு ரெடியா இருக்கானே? மாடு மாட்டுக்காரங்க சொல்றேன். அடுத்தபடியாக சாந்தகுமார் மாடு ரெடியா இருக்கான்னு கேட்டேன். கை தூக்கு. ரெடியா இருக்கா? இல்ல எடுத்து விட்டுக்கலாம். ரெடியா இல்லைன்னா எடுத்து விட்டுக்கலாம். இப்ப வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, வந்து இங்க மாடு இங்க டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். கயிறு நிலைய வைக்கணும். யாரும் பசியோட இருக்க வேணாம். பொதுமக்கள் அன்றாடம் சாப்பாடு கோயில் அன்னதானம் நடக்குது. அனைவரும் போய் பசியை கேட்டுக்கொள்கிறோம்.
எச்சரிக்கையான வேண்டுகோள். பை சீனியாரிட்டில கரெக்டா வந்துட்டு மாடுகளை அனௌன்ஸ் பண்ணுங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கமிட்டியோட நடவடிக்கையில அதிருப்தின்னு சொல்லிட்டு காவல்துறை நிறுத்திடுவோம். இது நல்லதா கிடையாது. பை சீனியாரிட்டி என்னவோ உங்கள்கிட்ட என்ன ஆல்ரெடி பதிச்சிருக்கீங்களோ அந்த அடிப்படையில ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டா எந்த மாடை எந்த முறையில அனௌன்ஸ் பண்றோமோ அந்த அடிப்படையில மாடை வெளியில விடுங்க.
பக்கம் அங்கேயே வரிசையா நிறுத்திக்கங்க.
நம்ம மாபெரும் எருதுகட்டு விழா முன்னிட்டு நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
வரிசையா விடுறதா
கிட்டத்தட்ட வந்து 58வது எருதுகட்டு விழா முன்னிட்டு இங்கே நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டங்கள் அலைமோதி கொண்டிருக்கிறது. பெண்கள் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். பார்க்க வந்து எருதுகட்டு விழாவுக்கு ஆண்கள் பார்க்க இல்லாமல் பெண்கள் வந்து அதிக மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பின்புறம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பின் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நீங்கள் பார்க்குற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் பெண்கள் வந்து நாங்களும் மாடுபிடி வீரர்கள் தான் என்று சொல்லாமல் நாங்களும் இந்த மாடுபிடி வீரர் பார்க்கறதுக்காக வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து வந்திருக்கிற மக்கள்கிட்ட ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்போம், எந்த மாதிரிலாம் விசேஷம் கொண்டாடப்படுறார்கள், இங்கே வந்து எந்தெந்த ஊருக்கு ஆள் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 கிராமங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட்டங்கள் அலை மோதி கொண்டிருக்கிறோம்.
அதாவது பணியிலே ரிட்டர்ன் கொடுத்து சொல்லிட்டேன், மைக்கிலே சொல்லிட்டேன், யாராவது ஏறலைன்னா ரிட்டர்ன் கொடுத்துரு.
ஏன்னா மாபெரும் எருதுகட்டு விழான்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இது ஒரு பகுதியாக சொல்லப்படும். பொக்கனந்த கிராமம்னா பொக்கனந்த கிராமத்தில் இது ஒரு பகுதியாக சொல்லப்படுகிறார்கள். இதை தொடர்ந்து வாருங்கள், என்ன மாதிரி கூட்டங்கள் இருக்கப்படுகிறது, இதை தொடர்ந்து என்ன மாதிரி செய்யப்படுறார்கள், அதை தொடர்ந்து என்ன மாதிரி காலங்கள் செய்யப்படுறார்கள் என்பதையுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்காம இல்லாமல் விஷயங்கள் இது கிராமங்கள் கிராமங்களாக 38 கிராமங்கள் வந்து இந்த பொக்கனந்த கிராமத்தில் மிக சிறப்பாக நடைபெற காரணமாக ஒவ்வொரு விஷயங்கள் தொடர்ந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்திருக்கிற நபர்கள் ஒவ்வொரு நபர்கிட்டையும் பேர்த்து கொண்டு இருக்கிறோம், ஒவ்வொரு விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
இங்க பாருங்க, நிகழ்ச்சி முடிகிற தருவாயில் இருக்குது. தயவு செய்து படம் பிடிக்கக்கூடிய இந்த வெளியில இருக்கிறவங்க இப்ப
இதை தொடர்ந்து ஒவ்வொரு நபர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லப்படுகிறார்கள் என்றால், இந்த மாபெரும் எருதுகட்டு விழா வந்து நமது ஒரு ஊரில் மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் மிக சிறப்பாக வந்து வெளியூர்லேருந்து பார்க்க வருகிறார்கள்.
வெளியே ஆட முடியல, சூடா இருக்கு. இந்த பொம்மையெல்லாம் இங்க இப்ப நல்ல நிழலு. இந்த வெளியில இருக்கக்கூடிய படம் பிடிக்கக்கூடிய நபர்கள்லாம் இளைஞர்கள் கொஞ்சம் விலகி படம் பிடிக்க
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாடு பிடிப்பார்கள், மாடு ஒரு
தயவுசெய்து இன்னும் ஒரு 5 மாடு தான் இருக்கு. மாடை புடிச்சிட்டு அந்த மூக்கு கொடுக்கிற வரல அந்த மாடு அந்த மாட்டுக்காரங்களுக்கு ஒத்துழைப்பு.
வரத்துக்கு அதிகமாக வரத்துல ஆளுங்கப்பா, வரத்துக்கு வாங்கப்பா அதிகமா. இங்க பாருங்க,
வரத்தை கிட்ட வாங்கப்பா. வர உள்ள போங்க, வர உள்ள போங்க, உள்ள போங்க. அப்பதான் மாடு வெளியில ஓடியாத. உள்ள போங்க, வர உள்ள போங்க. வரத்துல ஆளு அதிகமா நின்னுங்கப்பா. இன்னும் உள்ள போங்க, வர உள்ள போங்க. மாடு அவுத்து விடுங்க, மாடு அவுத்து விடுங்க.
யாருக்கு மாடு?
மைதானத்துக்குள்ள அனாவசியமா வராதீங்க. மாடு விளையாட்டு மைதானத்துக்குள்ள வராதீங்க. வரத்தை கொண்டு போங்க, வரத்தை கொண்டு போங்க. கொண்டு போங்க, போங்க, வரத்தை சுத்துங்க. நேரத்தை வீணாக்காமல்.
வடத்தை கொண்டு போங்க, வடத்தை கொண்டு போங்க, சுத்துங்க, வடத்தை சுத்தி கொண்டு வாங்க. ரொம்ப சிறப்பா விளையாடுது. வடத்தை கொண்டு போங்க. நேரம் தெரியுது, நேரம் தெரியுது. வீரர்கள் காலம் பார்க்காமல் மாட்டை வந்து புடிங்க, மாட்டை புடிங்க. மாட்டை பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை எடுத்துட்டு விடு, அதை எடு, அதை எடு.
மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறோம். வீரர்கள் புடிங்க, வீரர்கள் புடிக்கிறாங்க. இந்த மாடு வெற்றி விடுங்க. மாட்டை கட்டி புடிங்க.
மாடு சுத்தி
மாட்டை வந்து மாட்டை மாடு வீரர்களுக்கு வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறது. மாட்டை புடி. வீரர்கள் முடியல விட்டுருங்க. வீரர்கள் முடியல விட்டுருங்க. மாட்டை கட்டி புடிங்க. என்ன பண்றீங்க? பார்வையாளர் வந்து என்ன பண்றீங்க மாதிரி யோசிக்கிற மாதிரி பண்றீங்க.
அதை எடுத்துட்டு விடு, அதை எடு, அதை எடு.
என்ன அப்படியே வந்து நீங்க விளையாடுறீங்க? வரத பிடிங்கப்பா, வரத பிடிச்சி இருங்கப்பா. மாட்டு வந்து கட்டி மாட்ட புடி. உங்களால முடியல விளையாடுங்க. அந்த வேன்ல போட்டு இல்லைங்க மாடு அந்த வேன்ல வச்சு நிறுத்துங்க, வேன்ல நிறுத்துங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே இப்படி ஒரு 10 மாட்டை பண்ணீங்கன்னா இங்க இன்னைக்கு விடிஞ்சிடும். இன்னைக்கு மாடு விட்ட மாதிரி தான். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ராஜீவ் காந்தி மாடு எப்பொழுது வலம் வர இருக்கிறது. என்ன மொத்தத்திலே 4 மாடு தான் இருக்கு.
இன்னும் மாடை காணோம்.
ஏ நீ விடுறா, முன்னுக்கு திருறதான் போட்டான்.
கொம்புகர் படத்தில் போட்டு
சுத்திக்க, மாட்டை சுத்திக்க.
முடிஞ்சு அவ்வளோதான்.
நம்மளோட காரியம் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது தெரியுமா? இதுக்கு உள்ள வேலைக்கு
இந்த எருதுகட்டு விழா எப்படின்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிராமத்தில் வந்து நடைபெற்றிருக்கு.
களத்துல வந்து ஒரு மாடு ஓடிக்கிட்டு இருக்கு, உள்ள கொண்டு வந்து மாடு பிடிபட்டது.
அது ஏதோ ஒரு சிறிய காரணங்களால வந்து தடைபட்டு போச்சு. இப்போ அதை மீண்டும் வந்து அதை மீட்டெடுத்து இந்த அனைத்து ஒரு நம்ம ஒரு 18 கிராமத்துக்கு பாத்தியப்பட்ட உள்ள இந்த கோயில் அனைத்து கிராமத்தோடு உள்பட்டு இந்த எருதுகட்டு விழா இதோட 3 வருஷமாக நடக்குது.
மாடை கொண்டு வாங்க. ஏன்னா மாடு ஓடிக்கிட்டு இருக்கையில உள்ள ஒரு மாடை கட்டிக்கிட்டு இருக்கையில எந்த மாடை பார்ப்பாங்க, எந்த மாடை பிடிப்பாங்க? தயவுசெய்து வந்து நன்றாக கவனிங்க.
இது வந்து ஜாதி மதம் அப்பாற்பட்டு எந்த ஒரு கம்யூனிட்டி ரீதியாக இல்லாமல் எல்லா அனைத்து சமுதாயமும் சேர்ந்து இந்த எருதுகட்டு விழா வந்து இப்போதைக்கு வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
விழா கமிட்டி சொல்றதை கேளுங்க. மாடு வந்து பிடிபட்ட பிறகு அடுத்த நிமிஷமே அந்த மாட்டை கொண்டு வாங்க. இந்த மாடு போன பிறகு அந்த மாடை கொண்டு வாங்க.
நம்ம ஒவ்வொரு மட்டும் பேசி இருக்கும்போது நம்ம பக்கத்தில் நிறைய இருந்தப்பல எவ்வளோ சிறப்பாக சொன்னாப்புல, இது எப்படி நடைபெறும் என்பது சிறப்பாக சொன்னாங்க.
இது காவல்துறையோட கடுமையான எச்சரிக்கை. எல்லாருமே பொறுப்பெடுக்குது.
அது தொடர்ந்து நம்ம பக்கத்தில் இருக்காங்க.
முதல்ல அதை உணர்ந்து உள்ள நிக்கிற சின்ன பசங்களாம்
அண்ணன், உங்க பேர் என்ன?
சத்தியவேல் ஆனைக்குடி.
வெளியே அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா மேட்சை நிறுத்துற மட்டும் ஆகும்.
திருவிழா எருதுகட்டு விழா நடைபெறுது. இந்த எருதுகட்டு விழாவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன?
Thank you.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது எப்படிங்கன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த எரு நடந்துச்சு. அது ஒரு சில கருத்துக்கள்னால வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு.
காவல்துறை அதிகாரிகள் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு சிறப்பா நடக்குது அப்படின்னா அது காவல்துறை அதிகாரிகளுடைய பங்கு மிகவும்
இப்போ முழு தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இதே மாதிரி இன்னும் எங்களுக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். எப்படி சத்தியவேல் ஆனைக்குடி.
நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அரிது.
இங்கே எருதுகட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறோம்.
ஆகையால் அவர்களுடைய சொல்படி கேட்டு ஏதோ ஒரு மாடு முன்ன பின்ன லேட்டா கூட அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக முடிச்சுட்டு போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
எனக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் வந்து கூட்டங்கள் அதிக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வந்தவங்களுக்கு அன்னதான சாப்பாடு நடைபெறுகிறது. அருமையாக சாப்பாடு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்ந்து நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கிறோம்.
அதனால காவல்துறை அதிகாரிகள் ஒத்துழைக்கிறாங்க.
முதல்ல நிறைய வீரர்கள், மாடுபிடி வீரர்கள் மாடு விறுவிறுப்பாக போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தயவு செய்து சின்ன பசங்க, சீருடை இல்லாத நபர்கள் அந்த களத்துக்குள்ள வர்றது சரியா இல்லை.
அப்படி அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சின்ன பிள்ளை பாப்பா, உங்க பேரு?
ஜெயஸ்ரீ.
காலிட்டு தேக்கு மாடு ரெடியா
எந்த ஊரு?
அணியுடி.
இருக்கா?
ஆனங்குடியா? இங்க வந்திருக்கீங்கல்ல, எப்படி என்ஜாய் பண்ணி என்னென்ன பாத்தீங்க? மாடு பயம் இல்லையா உங்களுக்கு? மாடு பயப்படியா பயப்பட மாட்டீங்களா? பயப்பட மாட்டியா? இந்த எருதுகட்டுல வந்திருக்கீங்களா, எவ்வளவு சந்தோஷம் என்ஜாய் பண்ணீங்களா? எருதுகட்டுல வந்திருக்கீங்களா, எப்படி என்ஜாய் பண்ணீங்க? என்ன வயசு, என்ன போறியா? ஐசா சூப்பரா இருக்கா? சரி, தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். மிக சிறப்பாக கொண்டாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். பாப்பா, உங்க பேர்? பாப்பா, உங்க பேரு?
ஜீவிதாஸ்.
சீக்கிரமா முடிச்சு விடுங்க.
தனுஸ்ரீ.
நீ எந்த ஊரு?
இந்த ஒரு
உள்ளூர். உள்ளூர் கிராமங்கள் புள்ளியில நானும் இந்த விழாவை பார்ப்போம். இங்க என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குதுங்க?
எருதுகட்டு.
எருதுகட்டு விழா நடக்குதா? நீங்க எப்ப எத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க?
2 வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டு, அதாவது எருதுகிட்ட பார்த்து 2 வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. நல்லா இருக்கா எருதுகிட்ட? நல்லா இருக்கா? என்ஜாய் பண்ணீங்களா? நீங்க என்ன சொல்றீங்க? நல்லா என்ஜாய் பண்ணிருக்கீங்களா? நான் வந்து என்ஜாய் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ரொம்ப thanks.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.